நட்புகளே வணக்கம். ஹாய் டு ஆல். இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 3 பெரிய டம்ளரில் தண்ணி விட்டுக்கோங்க. அதில் 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை கழுவி எடுத்து வச்சது அதை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் நீல வாக்கில் அரிஞ்சது அதையும் இதிலேயே போட்டுருங்க. பூண்டு 10 தோல் சீவி எடுத்தது அதையும் போட்டுக்கோங்க. இஞ்சி 2 இன்ச்சு அதுவும் தோல் நீக்கினது தான். இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் எதுக்குன்னா கிருமி நாசினியாக சேர்க்கறது. இன்னொன்று, கீரையெல்லாம் வந்து ஓப்பனில் வச்சு தான் வேக வைக்கணும்னு அம்மாலாம் சொல்லுவாங்க. அது அப்போ தான் அதில் பச்சைத்தன்மை மாறாமல் இருக்கும். ஒரு 3/4 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு அரை டீஸ்பூன். இது காரத்துக்கு தகுந்தாப்புல தான். நம்ம சூப்புங்கிறதுனால லாஸ்ட்டாக கூட மிளகுத்தூள் சேர்த்துக்க போகிறோம். வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்கும் போது கீரை வந்து முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. தக்காளி வேணுங்கிறவங்க இப்போ நம்ம காயெல்லாம் வேக போடும்போதே சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு போட்டு வேக வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கிளியர் சூப் மாதிரி வடித்து கொடுத்துக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்போயே சேர்த்திங்கன்னா. இப்போ நான் வந்து கீரையெல்லாம் அரைச்சி சேர்க்கணுங்கிறதுனால தக்காளியை மிக்சியில் போட்டு அடிக்கும் போது இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து அடித்து எடுத்துட்டு கிளியர் சூப்பாக வச்சுருந்தோம் இல்லையா, இதில் சேர்த்து வச்சு கொதிக்க வைக்கிறோம். இப்போ நீங்கள் சின்ன குழந்தைங்க ஒரு 5 வயசு குழந்தைங்களுக்குள்ள அப்படின்னா இந்த கிளியர் சூப்பை மட்டுமே கொடுங்க. இந்த கீரை அரைச்சது வேண்டாம். ஏன்னா இந்த முருங்கைக்கீரையே வந்து வாரத்தில் 2 தடவை சேர்த்துக்கிட்டா தான் நல்லது. அடிக்கடி சேர்த்துக்கூடாது. ஏன்னா வயிறு வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். நீங்கள் அடிக்கடி சேர்த்திங்கன்னா வயிற்றால மாதிரி போக வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு. அதனால் இது கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து இதை அப்படியே வந்து 10 வயசு மேலே இருக்க பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கப்பா. Thank.